Hi friends, welcome to Sali Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு லாக் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷாப்பிங் போன இடத்துல சில்ட்ரன்ஸுக்கு எந்த மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் வாங்கினேன் அப்படின்னும், ஒரே ஆளாக வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறோம் அப்படின்னா அதை எப்படி நம்ம பிளான் பண்ணி செய்கிறது அப்படின்னும், இப்போ ஒரு 4-5 சமையல் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நேரத்தை ஒதுக்கி எப்படி வந்து டைம் டக்குன்னு குயிக்காக சமைக்கணும் அப்படின்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சூப்பரான ஒரு 3 ரெசிபி இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சதும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் சட்னியும் செஞ்சுக்கிட்டோம். மாவு கொஞ்சமாக இருந்தனால சரி எல்லாருக்குமே பத்தாதுங்கிறதுக்காக கொஞ்சமாக நோன்பு கஞ்சி செய்யலான்ட்டு நோன்பு கஞ்சி செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம சேனலில் ஏற்கனவே இதை அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது நல்லா சேர்த்து லைட்டாக வதங்கினதும் போதுங்க. ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு நீங்கள் தாராளமாக எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் நல்லா நோன்பு கஞ்சிக்கு அந்த டேஸ்ட்டை கொடுக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா வறுபட்டு வந்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வீட்டில் கொஞ்சமாக மாவு இருக்குது, கூடவே கொஞ்சம் ரெசிபி ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஒரே ஒரு குட்டி சைஸ் தக்காளியை 4ஆக வெட்டி போட்டிருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வீட்டில் இருந்த கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் கொஞ்சமாக இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இது எல்லாத்தையுமே இதுலேயே வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு ஆயில் கூட நிறைய சேர்த்தணும்னு கூட அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் லைட்டாக இருந்தாலே போதும். இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, அதாவது பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நம்ம வச்சுருப்போம்ல, அந்த மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மிளகாவும் வந்து நான் கடைசியாக சேர்த்துக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்து காரம் இறங்கிருங்கிறதுக்காக கடைசியாக தேவையான அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா சில்ட்ரன்ஸும் இது சாப்பிட்றாங்க அப்படிங்கிறனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தாராளமாக இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. இதுக்கு அரிசி நம்ம எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் 4-5 டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றணும். நான் இந்த குழிக்கரண்டியில் வந்து 3 டம்ளர் அளவுக்கு, அதாவது 3 கரண்டி வந்து நான் அரிசி சேர்த்துருக்கேன். இந்த அரிசி வந்து நார்மலாக வீட்டில் செய்கிற சாப்பாடு அரிசி தாங்க. இல்லை ஜீரக சம்பா குருணை அரிசி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது இன்னுமே நல்லா வாசமனமாக இருக்கும். 3 குழிக்கரண்டி அளவு நான் சேர்த்துருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக வந்து சோம்புமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும் இந்த கஞ்சிக்கு.
நீங்கள் நார்மலான பொன்னி அரிசியை அரைக்கும் போதே கொஞ்சமாக கடைசியாக சோம்பு கொஞ்சமாக சேர்த்து லைட்டாக வந்து ஒரு சுற்று வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா குருணை குருணையாக அரிசி இருக்கும். நல்லா அந்த கஞ்சியும் வாசமனமாக இருக்கும். எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வந்து ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணால் நல்லா கஞ்சி நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துருந்துச்சு. இது பார்க்கறதுக்கு இப்போ தண்ணி மாதிரி தாங்க இருக்கும். ஆறுச்சு அப்படின்னா நல்லாவே கெட்டியாயிரும். உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப கல் மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக கஞ்சி ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்டியாக கூட வந்து நம்ம வீட்டில் வந்து தோசை மாவு சப்பாத்தி மாவு கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபி கூட செஞ்சுக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சுட சுட கஞ்சியை குடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் இதை கூல் பண்ணியும் நம்ம எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் நேரம் வச்சு ஆறும் ஆறுன்னு பார்த்தா இது ஆறவே இல்லை. இந்த மாதிரி கஞ்சி எல்லாம் ஆறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இதுக்கு நீங்கள் ஒரு தட்டில் நல்லா சில்லுன்னு வாட்டரோ அல்லது நார்மலான தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி இந்த கிண்ணத்தை உள்ளே வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் இதில் இருக்க சூடு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிரும். கஞ்சி நம்ம குடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி பால் அல்லது நீங்கள் ஏதோ ஒரு கிரேவி குழந்தைங்களுக்கு ஊற்றி தீர்த்தணும், குழம்பு ஏதோ ஒன்று ஊற்றி தீர்த்தணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் கூல் பண்ண விட்டுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்காக வெளியே போயிருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மரத்தை பார்த்தேன். இதில் இருக்க மரத்தில் இருக்க பழங்கள் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டுக்கு வீட்டு ஒரு மரமாச்சும் இருக்கும், அல்லது ஒரு தெருவில் கூட இந்த மரம் இருக்குங்க. இதோடைய பழங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு அப்படியே செர்ரி பழம் மாட்டமே இருக்கும். ஆனால் இது செர்ரி பழம் கிடையாதுங்க, இது கசகசா மரம். இதில் இருக்க பழங்கள் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். என் கைக்கு வந்து பழங்கள் எதுவுமே எட்டலை. நான் இந்த வழியாக போகும்போது கண்டிப்பாக ஒரு 4-5 பழமாச்சும் பறித்து சாப்பிட்டுட்டு போயிடுவேன். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் இந்த மரத்தை பார்க்குறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நல்ல கிளை கிளையாக குட்டி குட்டி இலைகளாக இருக்கும். அந்த இலைகளுக்கு கீழே இந்த பழம் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு. கீழே நிறைய பழம் விழுந்துருந்துச்சு. கடைக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுமே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்னிங் எந்திரிச்சதுமே மார்னிங் டிஃபனுக்கு என்ன செய்யணும், லஞ்சுக்கு என்ன செய்யணும், டின்னருக்கு என்ன செய்யணுன்ட்டு நிறைய பேருக்கு வந்து குழப்பமாகவே இருக்கும். நம்ம மார்னிங் எந்திரிக்கும் போதே இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம டக்கு டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஒரு மணி நேரத்தில் ஒரு 3-4 ரெசிபி கூட நம்ம அழகாக ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம பிளான் மட்டும் பண்ணால் போதுங்க.
இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4-5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 பல்லாரி வெங்காயத்தை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து இஞ்சி பூண்டு வாசனை, அந்த வெங்காய வாசனை போகிற வரைக்கும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து கிரேவி செய்கிறதுக்காக நான் வதக்கிட்டு இருக்கேன். சிக்கன் கிரேவியாக இருக்கட்டும் அல்லது மட்டனாக இருக்கட்டும், எந்த ஒரு கிரேவியாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு கிரேவியும் நிறைய கிடைக்கும். நைட்டு வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ ஒரே ஒரு நல்ல பெரிய சைஸ் தக்காளி பழத்தை 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சிருப்போம்ல, அந்த மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். தனியாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாமே சேர்த்துனதும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மசாலா வணக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த கிரேவியாக இருக்கட்டும், எந்த ஒரு சால்னாவாக இருக்கட்டும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 1/2 கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த மட்டன் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் எந்த கிரேவியாக இருந்தாலும் செய்யலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து கரம் மசாலாலாம் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் கரம் மசாலா போட்டுக்கலாம். எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுங்கிறதுனால நான் அதெல்லாம் போடலை. இப்போ இந்த மசாலா கூடயே இந்த கறி எல்லாத்தையுமே நல்லா 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிரட்டி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கிரேவி செய்யும் போது டேஸ்ட்டாகவே இல்லை அப்படின்னா பக்குவமாக அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கறி சேர்த்துன உடனே தண்ணியை சேர்த்திடக்கூடாது. கறியை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த கறியிலையும் வந்து நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கியிருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா விசில் வச்சு எடுத்துக்கோங்க. முத்துன கறியாக இருந்தால் இதை எப்படி விசில் வைக்கிறதுன்னு நான் இதில் டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. கறி நல்லா வெந்து வந்ததுமே சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மட்டன் வந்து எடுத்து வச்சுருந்தேன், சில்லி போடலாம் அப்படின்னு. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கன் 65 மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சிருப்போம்ல அது ஒரு 1/4 டீஸ்பூன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, கார்ன்ஃப்ளவர் மாவு. நீங்கள் எந்த ஒரு சில்லி சிக்கன் ரெசிபி செஞ்சாலும் கண்டிப்பாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குங்க. அப்போ தான் மசாலா உதிரியாக வராது. நம்ம பொரிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா மசாலா உதிர்ந்து வராதுங்க. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மட்டனை இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுடலாம். நீங்கள் சில்லி சிக்கன் செய்கிறதா இருந்தாலும் இதே மெத்தடில் மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள். அதாவது சிக்கனில் செய்கிறீங்க அப்படின்னா கூட இதே மசாலா தான், மீனுக்கு செய்கிறீங்கன்னா கூட இதே மசாலா தாங்க. மீனில் செய்யும் போது மட்டும் சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக மீன் ஃப்ரை இருக்கும்ல, அதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடைசியாக கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா நல்லா இறுகி வந்துடும். நம்ம பொரிக்கும் போது நமக்கு மசாலா உதுந்துமே வராதுங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. எந்த ஒரு சில்லி சிக்கன் செய்யும் போதும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா ஊறி இருக்கும். அதனால் பொரிக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பல்லாரி வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா முட்டை பொடிமா செய்கிறதுக்காக. மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துனதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே எண்ணெயிலேயே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. அப்போ தான் அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போகும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் முட்டை வந்து ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு முட்டை சேர்த்துனா போதும். நான் வந்து ஒரு 2 பல்லாரி வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்திருந்தேன். இதுக்கு வந்து ஒரு 2 முட்டை சேர்த்துருக்கேன். முட்டையை சேர்த்துட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சிம்பிளான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பாடுக்குமே வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாங்க. 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. முட்டை எல்லாமே நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தலையை இந்த மாதிரி தூவி இறக்கணும் அப்படின்னா சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிரும். கடைசியாக காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக பெப்பர் தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது எதுக்காக செஞ்சோம் அப்படின்னா ஃப்ரைடே ஃப்ரைடே எங்கள் மாமியார் வீட்டில் கண்டிப்பாக பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவாங்க. அவங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்கங்கிறதுக்காக அவங்களுக்காக முட்டை பொடி மாஸ் செஞ்சுட்டேன். மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து சாம்பாருமே செஞ்சுட்டேன். காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிச்சதுமே வந்து சாம்பார் செஞ்சுட்டு தான் அடுத்தடுத்த வேலைகள் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து பெரிய வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கிரேவி செய்கிறது, முட்டை பொடி மாஸ், சில்லி சிக்கன் செய்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வேலை ஒவ்வொரு வேலையும் வந்து குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம 2 அடுப்பில் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை, ஒரே அடுப்பில் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கிரேவியும் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் முத்தின கறியாக இருந்தால் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டனாக இருக்கட்டும் அல்லது வேறு ஏதாச்சும் சிக்கன் கூட வேகலை, பீஃபும் வேகலை அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 விசில் வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுட்டிங்க, ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட முத்தின கறியாக இருந்தாலும் நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துடும். கறி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கடைசியாக கொஞ்சமாக பெப்பரும் மல்லித்தலையும் மேலே தூவிட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து சுண்டி வந்துடும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து ஒரே ஆளாக வந்து இத்தனை சமையலும் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணால் மட்டும் போதுங்க. ஒரே அடுப்பில் நம்ம எல்லா வேலைகளையுமே முடிச்சிடலாம். கிரேவி வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஆளாக நிறைய வேலைகள் செய்யும்போது கொஞ்சம் யோசித்து செஞ்சால் மட்டும் போதும். ஒவ்வொரு வேலையும் குயிக்காக நம்ம அரை மணி நேரத்தில் டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். மார்னிங் எந்திரிச்சதுமே நான் பருப்பு சாம்பார் வச்சுட்டேன். மத்தியானம் வந்து சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுப்பில் வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் சில்லி பொரிக்கிறதுக்காக ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயும் ஊற்றி வச்சுருக்கேங்க.
நம்ம சாம்பார் மட்டும் காலையிலேயே நேரமாக வச்சுட்டோம் அப்படின்னா மத்தியானம் எப்பேற்பட்ட எவ்வளோ வேலையாக இருந்தாலும் நம்ம அழகாக குயிக்காக செஞ்சிடலாம். குழம்பு வைக்கிறது தான் கொஞ்சம் பெரிய வேலையாக தெரியும். மித்த வேலைகள் எல்லாமே நம்ம மசாலாலாம் அரைச்சிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். பெண்கள் எப்போவுமே கொஞ்சம் வந்து யோசித்து செஞ்சால் மட்டும் போதுங்க, எல்லா வேலையுமே வந்து குயிக்காக செஞ்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சுங்க. நம்ம மட்டனும் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து இந்த மாதிரி அடிக்கடி கையில் போட்டு எடுக்காமல் ஒரு ஸ்பூனில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம் அப்படின்னா அழகாக வந்து போட்டு எடுத்துடலாம். நம்ம அடிக்கடி கை வாஷ் பண்ணணுங்கிற அவசியமும் வராது. மட்டன் எல்லாத்தையுமே சேர்த்து அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி வச்சுட்டேன். நல்லா வந்து வெந்து வரணும். இந்த மாதிரி சிக்கன் 65 இதெல்லாம் பொரிக்கும் போது, மட்டன் 65 இதெல்லாம் செய்யும் போது அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணி வச்சுக்கோங்க. போட்ட உடனே வந்து நம்ம திருப்பக்கூடாதுங்க. நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறம் திருப்பினீங்க அப்படின்னா மசாலாவும் உதிராமல் இருக்கும். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்குது. மதிய லஞ்சுக்கு சாப்பாடுமே வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கலான்னு பார்த்தா நைட்டு செஞ்ச சப்பாத்தி ஒன்று மீதம் இருந்துச்சு. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. இதை எப்படி நம்ம சாஃப்ட் ஆக்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு தேவையான சாப்பாடை இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நான் போட்டு வச்சிடுறேன். குக்கர் நிறைய சாப்பாடு இருந்தால் அதை நம்மளால் பெரட்டி போட முடியாது. அதுக்கு இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக போட்டு வச்சுருங்க. அது வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் போட்டுட்ருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக தேவையான அளவுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடை இந்த மாதிரி பெரட்டி போட்டோம் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக திருப்ப வரும். இப்போ நைட்டு மிச்சமான சப்பாத்தியை இந்த குக்கர் மேலே வச்சு, இந்த சாதத்து மேலே வச்சுட்டு நல்லா குக்கர் மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் இட்லி தோசை கூட சூடு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும் போது நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். உங்களுக்காக ரெடி பண்ண முட்டை பொடி மாஸ் அப்புறம் சால்னா எல்லாத்தையுமே ஊற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். இன்னொரு பக்கம் நம்மளுடைய மட்டனும் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா மசாலாவும் உங்களுக்கு உதிராதுங்க. நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து சிக்கன் 65 இருக்கட்டும், மட்டன் 65 எல்லாமே வந்து செம்ம டேஸ்டியாக வரும். இதே மாதிரி நான் எல்லா மட்டனையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிறேங்க. நம்ம இன்னொரு பக்கம் குக்கரில் வச்சுருந்த சப்பாத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. நீங்கள் சூடான சாப்பாடு மேலே இந்த மாதிரி சப்பாத்தியோ இட்லி தோசை காலையில் செஞ்சது மிஞ்சி போச்சுன்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும். நல்லா வந்து ஊறி வந்துடும். சாப்பாடுமே வந்து நமக்கு உதிரி உதிரியாக இருக்கும், குழஞ்சும் போகாதுங்க. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளான டிப்பு. அடுப்பில் மட்டன் வந்து வெந்துக்கிட்டே இருக்குது. இதே டைமில் நான் சாப்பாடையுமே ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அடுப்பில் இருக்கும்போதே நம்ம கூட இந்த மாதிரி குட்டி குட்டி வேலைகள்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னா மத்தியான லஞ்சுக்கு நம்ம டக்குன்னு குயிக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாம். மட்டன் 65 சூப்பராக வந்துருந்துச்சு. கிரேவியுமே செம்ம கலராக செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. சாம்பாருமே வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி செஞ்சு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மட்டன் 65 மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சூஸியாகவும் இருந்துச்சு. மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிரவே இல்லைங்க. மத்தியானம் லஞ்சு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு காஃபியை போட்டு இந்த மாதிரி சேரை போட்டு உட்கார வச்சுட்டேன். பெங்களூர் வந்தாலே எனக்கு இந்த கிளைமேட் ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல உட்காந்துட்டு டீ காஃபி குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் மேகமூட்டமாக நல்ல செம்மையாக அழகாக இருக்கும். உட்காந்துக்கிட்டு இந்த இயற்கை காட்சியை பார்த்துட்டு குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெங்களூரில் ஒரு 3 நாளாக தொடர்ந்து மழை பெய்யுது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே இருக்கிற விஷால் மாலில் போய் நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். சில்ட்ரன்ஸுக்கு வந்து ட்ரெஸ் இல்லை அப்படின்னு அந்த ட்ரெஸ்ஸுடைய லாகையும் நான் இதில் காட்டுறேங்க. மாலுக்கு போனேன் அப்படின்னா அதை ஃபுல்லாக ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் இதுதான். ரஃப்யூஸுக்கு போடுறதுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே இருக்கிற மால்லையும் சரி, ரிலையன்ஸில் எங்கே போனாலுமே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அவ்வளோ சூப்பர் கலர்ஸ், அவ்வளோ அழகாக இருக்கும். நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாமே காட்டுறேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இதில் வந்து பர்பிள் கலர், அந்த வந்து ஒய்லட் கலர் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த ஒரு டிஷர்ட் மட்டுமே. இதோடைய ரேட்ஸ் எல்லாமே நான் வந்து கடைசியாகவும் காட்டுறேங்க. நீங்களே அசந்து போயிடுவீங்க, இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டான கிளாத்தா அப்படின்னு. ரஃப்யூஸுக்கு இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் சொல்லலாம். நான் இருக்கிற கலர்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து ஒன்று ஒன்று எடுத்திருந்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. விலையுமே வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. பஃப்பு வச்ச ஸ்லீவு, ஸ்லீவ்லெஸ் இல்லாத இந்த மாதிரி சிம்மிஸ் மாதிரியும் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரஃப்யூஸுக்கு இந்த வெயில் காலத்தில் போடுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் பெங்களூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாலில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே அசந்து போவீங்க, இவ்வளோ கம்மியான ரேட்டில் இவ்வளோ குவாலிட்டியான துணி கிடைக்குதா அப்படின்னு. டிஷர்ட்லாம் வந்து 99 ருபீஸுக்கு அவ்வளோ சூப்பராக நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. இந்த டிஷர்ட் வந்து 99 ருபீஸ் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அது வந்து 8 வயசு 9 வயசு பசங்க போடுற மாதிரி. இந்த மாதிரி பஃப் வச்ச ஸ்லீவ்லெஸ்லாம் வந்து 170 அப்படின்னு இருந்துச்சு. பேண்ட்டு இந்த மாதிரி டிஷர்ட் அட்டாச்சாக வர்றது 150. இந்த அன்ஸ்லீவ் வச்சதெல்லாம் வந்து 99 ருபீஸ் தாங்க. ரஃப்யூஸுக்கு தாராளமாக நம்ம வாங்கலாம். பஃப் வச்ச கை கொஞ்சம் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கிறதுலாம் வந்து 170 வரும். பேண்ட்டோட அட்டாச் பண்ணுற டிஷர்ட்லாம் வந்து 150 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துச்சு. நான் வாங்கின ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த கடைசியாக இந்த 79 ருபீஸுக்கு வாங்கின டிஷர்ட் தாங்க ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு லாக் அல்லது ஒரு டிப்ஸில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.